උසස් පෙළ සිසුවා වෙඩි තබාගෙන දිවි නසාගනී. මියගිය සිසුවා දෙඩිව පරිගණක ක්‍රීඩා සඳහා ඇබ්බැහි වූවෙක් බව හෙළිවෙයි என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. වෙඩි තබා ගැනීමට පෙර පිහියකින් වම් අතේ ස්ථාන තුනක් කපා තුවාල කරගෙන என்ற செய்தியாக இதனை நாங்கள் காணலாம். உண்மையில் ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஏலவல் பரீட்சை எதிர்கொள்ள இருக்கிற ஒரு மாணவர் 8 ஏ தரசித்திகளையும் ஒரு பி தரசித்தினையும் பெற்றிருக்கிறார் ஓலவல் பரீட்சையில். எனவே கணித பிரிவில் கல்வி கற்கும் இந்த மாணவர் கண்டி கிங்ஸ்வுட் கல்லூரியில் கல்வி கற்று வருகிறார். அதே நேரத்தில் தன்னுடைய எதிர்கால பொறியியல் ரீதியான பட்டப்படிப்புக்காக அவர் தயார் நிலையில் இருந்து கொண்டிருந்திருக்கிறார். இவருடைய ஒரு சகோதரர் பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கடமையாற்றுகிறார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சகோதரர் இப்பொழுது பயிற்சி வைத்தியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். இவருடைய தாயார் ஒரு ஆசிரியர், இவருடைய தந்தையார் ஏற்கனவே முக்கியமான ஒரு பதவியில் இருந்தவர் என்று கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலைமையில் இந்த 18 வயது பாடசாலை மாணவன் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதான செய்தியை இவ்வாறு அந்த பத்திரிகையை கொண்டு வந்திருக்கிறது. இது தொடர்பில் இப்பொழுது போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் சில விடயங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அதாவது உயர்தர பாடசாலை மாணவர் ஏன் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டான் என்பது குறித்து விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. கம்பளை பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. வேலைக்கு செல்லும் தனது தாயாரை வணங்கி பின்னர் அறைக்கு சென்ற இந்த மாணவன் அறையின் கதவை பூட்டிவிட்டு துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்துள்ளதாக கம்பளை ஹெத்தாகல போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கம்பளை வீதி உலப்பனையைச் சேர்ந்த KMPRG Kulasekara என்ற 18 வயது மாணவனை இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இவர் கண்டியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கணித பிரிவில் பயின்று வந்திருக்கிறார். இவரது தாய் ஆசிரியர் எனவும் தந்தை வனத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது தனியார் நிறுவன ஊழியர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒரே சகோதரன் பேராதனை பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளராகவும் ஒரே சகோதரி குருநாகல் போதனா வைத்தியசாலையில் பயிற்சி வைத்தியராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தந்தை மறைத்து வைத்திருந்த அவரது துப்பாக்கியை கண்டுபிடித்த மாணவன் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். கம்பளை சர்வதேச பாடசாலையில் கல்வி பயின்ற இந்த மாணவன் காப்போத்தா சாதன பரீட்சையில் 8A B சித்தி அடைந்து உயர்தரத்தில் கல்வி கற்பதற்காக கண்டியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் இணைந்திருக்கிறார். ஒரு வருடத்துக்கு முன்னதாகவே உயர்தரத்துக்கு தயாராகி இவர் பரீட்சை எழுத முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்ததாக கூறப்படுகிற மாணவன் பெரும்பாலும் இணைய வழியில் பாடங்களை கற்றுள்ளதோடு கணனி மற்றும் கைத்தொலைபேசியை அடிக்கடி பயன்படுத்தி இருக்கிறார். எனவே இதில் பல்வேறு வகையிலான கேம்களுக்கு இவர் அடிமையாகி இருக்கக்கூடும் என்று போலீசார் கருதுகிறார்கள். காரணம், இவர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்வதற்கு முன்பதாக தனது இடது கையில் 3 இடங்களில் தன்னை தானே வெட்டி கொண்டிருப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த இடங்களில் காயம் இருப்பதையும் இப்பொழுது போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். இவரும் தன்னுடைய சகோதரன், அதாவது விரிவுரையாளர் கடமையாற்ற சகோதரன் தான் வீட்டில் அந்த நேரம் இருந்திருக்கிறார்கள். எனவே தன்னுடைய இளைய சகோதரன் படித்துக் கொண்டிருக்கிறான் என்று கருதி மூத்த சகோதரனும் இவரை தொந்தரவு செய்யவில்லை. அதனத்தில் அவர் வேலைக்கு செல்வதற்கு முன்பு தன்னுடைய சகோதரனிடம் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று போய் பார்த்தபோதுதான் இந்த சம்பவம் நடந்திருப்பதாக அவரால் போலீசுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியாக இது தரப்படுகிறது.